வாய்ப்பில்லாம போயிடும். தாழ்வு மனப்பான்மையை போக்குவது எவ்வாறு? அதாவது நம்மளை, அதாவது இது எல்லாமே வந்து மனோரீதியான அம்சங்கள். மனோரீதியாக நம்ம நீங்கள் எந்த அம்சத்துக்குமே முயற்சி பண்ண வேண்டாம். நீ தாழ்வு மனப்பான்மை இருந்துன்னு சொன்னால் அது தானாகவே போயிடும், எல்லாமே தானாகவே சரியாயிடும். நீங்கள் இந்த ஆட்டோ டியூனிங், மேனுவல் டியூனிங் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆட்டோ டியூனிங்னு சொல்லி சொன்னால் நம்ம டியூன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதுவாகவே டியூன் பண்ணிக்கிறோம். நமக்கு என்ன வேணுமோ அதுவே டியூனிங் ஆகிடும். மேனுவல் டியூனிங் சொன்னால் நாம முயற்சி பண்ணி தான் டியூன் பண்ணுவோம். நம்முடைய மனசுங்கிறது வந்து ஆட்டோ டியூனிங்கில் உள்ளது. அது தன்னைத்தானே எது தேவையோ அது தகுந்த மாதிரி டியூன் ஆகிடும். நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது தானே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா தாழ்வு மனப்பான்மை நம்மளோட போயிடும். என் தேவையில்லாத உணர்வுகள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது தன்னாலே போயிடும். நம்ம அதை டீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எது தேவையோ அது தன்னைத்தானே சரிப்படுத்தி தானாகவே நம்முடைய மன இயக்கம் வந்து தனக்கு தானே சரியாகிடும். அதனால எந்த மோசமான உணர்வு நல்ல உணர்வுன்னு சொல்லி மனோரீதியான உணர்வுல நல்ல உணர்வும் கிடையாது, மோசமான உணர்வும் கிடையாது. எல்லா உணர்வுமே நல்ல உணர்வு. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம மனதில் வந்து இப்படி தான், இதுதான் உயர்ந்தது, இதுதான் தாழ்ந்ததுன்னு சொல்லி நம்ம சில ஐடியாஸ் வச்சுருக்கோம். அதனால தான் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத போராட்டங்களை நம்ம ஈடுபட்டுருக்கோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அம்மாவுடைய தொடர்பு ஏற்பட்டது. அந்த அம்மா என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய முற்பிறவியில் வந்து அவங்க ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நேரடி சீடராக இருந்ததாகவும், இப்போ வந்து அவங்க வந்து வேற ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சில அபூர்வமான சில அனுபவங்கள் அவங்களுக்கு ஏற்படும். ஒரு சராசரி மனிதர்களுக்கு ஏற்படாதபடி அமானுஷ்யமான சில அனுபவங்கள் அவங்களுக்கு ஏற்படும். அவங்க ஒரு கணவரோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு இல்லறத்துல தான் வாழ்றாங்க. இந்த ஜென்மாவில் வந்து அவங்க எந்த விதமான விசேஷமான பயிற்சிகள் கூட எதுவுமே பண்ணலை. ஆனால் அவங்கள அறியாமலே சில அனுபவங்கள் அவங்களுக்கு ஏற்படுது. ஆனால் அவங்கள எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுவாங்க தெரியல. திடீர்னு சொல்லி அவங்களுக்கு தேடி பல ஊர்கள்ல இருந்து ஆட்கள் வருவாங்க. அவங்களுக்கு வேண்டிய உணவுகள், பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அது எப்படி தான் நடக்குன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கே தெரியாது. அப்போ அவங்க ஒரு முறை எனக்கு என்கிட்ட தொலைபேசியில் பேசினாங்க. எனக்கு ஒரு அனுபவம் ஏற்படுதியா, அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது நானே கடவுளாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளுக்குள்ள ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இது எப்படி ஏன்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அவங்ககிட்ட என்ன சொன்னிச்சுன்னு சொன்னால், இது வந்து நீங்கள் ஒரு சராசரியாக யாருக்குமே இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படாது, உங்களுடைய மன அமைப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு சில வித்தியாசமான அனுபவங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இது ஒரு சராசரியான அனுபவங்கள் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ உங்களுக்கு தெய்வீகமான அந்த அனுபவம் ஏற்படுது, இதுக்கு பதிலாக உங்களுக்கு திடீர்னு சொல்லி ஒரு கோபமோ ஒரு வெறுப்போ அல்லது ஒரு ஏதாவது இந்த மாதிரி ஒரு டென்ஷனோ அல்லது ஒரு மோசமான ஏதாவது ஒரு உணர்வுகளோ உங்களுக்கு ஏற்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் இந்த உணர்வுக்கு அந்த உணர்வுக்கு எந்த விதமான வித்தியாசமுமே கிடையாது. ஏன்னா மனசை பொறுத்தளவில் தெய்வீகமான உணர்வு மோசமான உணர்வுன்னு சொல்லி எந்த வித்தியாசமே கிடையாது. எந்த உணர்வாக இருந்தாலும் அது வரவும் போகவுமா இருக்கிறது தான் கரெக்டு. நீங்கள் எந்த உணர்வுமே பிடிச்சி வைக்காதுங்க. அது தெய்வீகமான உணர்வுன்னு சொல்லி நீங்கள் பிடிச்சி வைக்க வேண்டாம், மோசமான உணர்வுன்னு சொல்லி அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். எல்லா உணர்வுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அவங்களே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி வந்து நம்ம மனதை பொறுத்த அளவில் நல்ல உணர்வு கெட்ட உணர்வுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி வந்து போகக்கூடிய உணர்வுகள் தான். நாமளாக எதுக்காவது முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அது தேவையில்லாத பிரச்சனைகளை டெவலப் பண்ணிக்கிறோம். உண்மையில் வந்து உணர்வுகள் எல்லாமே தானாக போகக்கூடிய ஒரு ஆறு மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. நாம் எதையோ போராடுறதுனால, சில உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போராடுறதுனால ஒரு தேவையில்லாத பிரச்சனையை நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம். அதனால் எதையாவது நம்ம வந்து நம்ம உணர்வுகளை வந்து மாற்றணும்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம உணர்வை பயன்படுத்திக்கிடலாம். மற்றபடி அந்த உணர்வின் அடிப்படையில் நம்ம டீல் பண்ணுறதுக்கு நல்ல உணர்வு வச்சுக்கணும், மோசமான உணர்வு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி போராடணும்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கை முழுசும் போராடிக்கிட்டே தான் இருக்கும். அது தேவையில்லாத போராட்டம். ரெண்டாவது மனதை பொறுத்தளவில் அது எல்லாமே ஆட்டோ டியூனிங்காக தானாகவே தனித்தனி டியூன் பண்ணிக்கிடும். தேவை நம்மளும் சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.